அங்க அந்த இடம் வந்து சரிப்பட்டு வராது.
சரி.
நம்ம அந்த இடத்துக்கு பதிலா வேற மாற்று இடத்தை தான் யோசிச்சாகணும்.
தம்பி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நீ சொல்ற மாதிரியே கூட்டம் எங்க இருக்கோ அங்கேயே நம்ம உறுப்பினர் சேர்க்கை போடலாம். சரியா?
சரிண்ணே.
ஓகே.
அண்ணா ஊதுபத்தி வாங்குங்கண்ணே. அண்ணா ஊதுபத்தி 20 ரூபா. அண்ணா ஊதுபத்திண்ணே. அண்ணா ஊதுபத்தி
போட்டு தரேன்னு சொன்னாங்கல்ல. அண்ணே அண்ணே, பாத்துனே பாத்துனே பாத்துனே. அண்ணே, ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே. நல்லா இருக்கீங்களாண்ணே?
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி.
அண்ணா பத்தி எது வேணுமாண்ணே?
பத்தி அண்ணா எவ்வளோண்ணே பத்தி?
20 ரூபாண்ணே.
20 ரூபா. அஜித் ஒன்று வாங்கிக்க அஜித். சரிங்கண்ணே, பார்த்து போயிட்டு வாங்கண்ணே.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. அண்ணா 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 ஒரு நிமிஷம்ண்ணே.
அண்ணே சொல்லுங்கண்ணே. சொல்லுங்க.
அண்ணா ஏதோ உறுப்பினர் ஏதோ அது இதுன்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்களேண்ணே, என்னன்னு நான் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமாண்ணே?
அண்ணே அது வேற எதுவும் கிடையாதுண்ணே. நாங்க எல்லாம் நாம் தமிழர் கட்சியில இருக்கோண்ணே. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சொன்ன மாதிரிண்ணே, தமிழ்நாடு முழுக்க வர டிசம்பர் 29ஆம் தேதி 1000க்கும் மேற்பட்ட இடங்கள்ல நாங்கள் உறுப்பினர் சேர்க்கை முகாம் வந்து நடத்துறதா இருக்கோண்ணே. அதன் சார்பா நம்ம பெரம்பலூர் தொகுதியில எந்தெந்த இடத்துல உறுப்பினர் சேர்க்கை முகாம் போடலாம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கோண்ணே. வேற எதுவும் இல்லைண்ணே.
ஓ, சீமான் அண்ணனாண்ணே, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்குண்ணே. நிறைய அவர் பேச்செல்லாம் கேட்டிருக்கேன். கொள்கை, இயற்கை சார்ந்த அரசியல் அதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேண்ணே. கேள்விப்பட்டிருக்கேன், கேட்டிருக்கேன். ரொம்ப பிடிக்குண்ணே அவரை.
சரிண்ணே, நல்லதுண்ணே நல்லதுண்ணே.
அண்ணே நான் ஒன்று கேட்குறேன், தப்பா எடுத்துக்கலன்னா நான் ஒன்று கேட்கட்டானே?
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அண்ணே நானும் உறுப்பினராக சேரலான்னு இருக்கேண்ணே.
அதுல என்னண்ணே, நீங்க தானே எங்க கட்சியோட மூத்தவர்.
அண்ணே சரிண்ணே, ஒன்றும் இல்லை, கண்ணு தெரியல எனக்கு. இல்லை எந்த நான் வந்து உங்களுக்கு எந்த ஒரு புரோஜனமாக இருக்க மாட்டேனே, என்னண்ணே பண்ணுறது?
அதனால ஒன்றும் இல்லைண்ணே. நம்ம கட்சியில நம்ம உறுப்பினர் கார்டு போட்டுக்கண்ணே, நம்ம எல்லாம் ஒண்ணுதானே. அஜித் அண்ணனுக்கு ஒரு உறுப்பினர் கார்டு போடு.
தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. தரணி போற்ற தமிழர் சிறக்க கழனி காடு மலைகள் காக்க உயிர் தலைவரின் உரம் ஏற்றிய ஒரு பகைவரின் கதை மாற்றவே. வந்தான் ஒருவன் வந்தான், வென்றான் இதயம் வென்றான்.